வாழ்க்கையில் ஒரு முறையாச்சும் பார்க்கணும்னு நினைக்கிற 3 முக்கிய இடங்கள் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். நம்பர் 3, கேலபேலோஸ் ஐலாண்ட். 5லேருந்து 10 மில்லியன் இயர்ஸுக்கு முன்னாடியே இந்த கேலபேலோ ஐலாண்ட்ஸ் ஃபார்ம் ஆயிருக்கு. ஆனால் 1570 தான் இந்த ஐலாண்டை நம்ம மேப்பில் கண்டறிஞ்சிருக்காங்க. கேலபேலோ ஐலாண்ட்ஸில் தான் நார்தன் ஹெமிஸ்பியரில் காணப்படுற பென்குயின் வகைகள் இருக்குது. நம்பர் 2, மச்சு பிச்சு, பெரு. இந்த மச்சு பிச்சு பெரு நம்மளுடைய கடல் மட்டத்திலிருந்து 2000 மீட்டர் உயரத்தில் அமைஞ்சிருக்கு. இவ்வளோ உயரமான இடங்களுக்கு மக்கள் சென்று எப்படி அங்கே வாழ்ந்தாங்க அப்படிங்கிறது இப்போ வரைக்குமே மிஸ்ட்ரியாக இருக்குது. நம்ம 7 அதிசயங்களில் ஒன்றா இருக்க இந்த மச்சு பிச்சு பெருக்கு போகிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சா கண்டிப்பாக நம்ம ஒரு முறையாவது போய் பார்க்கணும். கடைசியாக இருக்கிறது நம்பர் 1, அரோரா ஆஸ்ட்ரலிஸ்ன்னு சொல்லப்படுற இதை சதர்ன் லைட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த லைட்ஸ் வானத்தில் ரொம்ப கலர் கலரான வண்ணங்களில் ரொம்பவே அழகாக ஜொலிக்குது. சதர்ன் ஹெமிஸ்பியர் ஆஸ்திரேலியாவுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சா இந்த அரோரா ஆஸ்ட்ராலிஸை கண்டிப்பாக ஒரு முறையாவது வாழ்க்கையில் நம்ம பார்க்கணும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.